அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது புதனுடைய பேராற்றலை பெறுவது எப்படி? புதனுடைய பேராற்றல் பெற்றால்தான் நாம் காரிய வெற்றியை அடைய முடியும். ஏன்னா காலபுருஷனுடைய ஆறாம் வீட்டுக்கு அதிபதியானவர் கன்னி வீட்டுக்கு உண்டான புதன். அப்போ எந்த ஒரு மனிதனுமே ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன சொன்னான்னா புதனுடைய சக்தியை பெற்றிருக்க வேண்டும். சரி, புதனுடைய சக்தி நமக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? முதல்ல அது தெரியணும்ல. உங்களுடைய பாதசாரத்தை எடுத்து பாருங்க. அந்த பாதசாரத்தில் புதனுடைய நட்சத்திரமாக ஆகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புதனுடைய சக்தி கிடைக்கும். புதனுடைய நட்சத்திரத்திலே என்ன சொன்னால் 2 கிரகங்கள் அல்லது 3 கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு பெரிய அறிவாளியாக இருப்பீங்க. அப்படி இருக்கிறது ரேரு. பெரிய எழுத்தாளர்கள், அறிவாளிகள் அப்படிங்கிறவங்களுடைய அமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னா, புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் 2-3 கிரகங்கள் அந்த இதில் ஏறி இருக்கும். அப்போ ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, நாம் அந்த புதனுடைய பேராற்றலை பெறுவதற்கு முதல் வழி புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இது மெயின் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டை என்ன சொல்கிறான்னா யாராலையும் மாற்ற முடியாது. அறிவு வேணும், அறிவு வேணும் அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தே ஆகணும். அப்படி இல்லையா ஒட்டுக்கால் வச்ச மாதிரி தான். அப்போ ஒட்டுக்கால் வச்ச மாதிரி தான் அப்படின்னா என்ன சொன்னேன்னா நடக்கலாம். ஆனால் மற்றவங்கள மாதிரி எந்த வித ஆதிபத்தியத்தையும் நீங்கள் அடைய முடியாது. அப்போ புதன் என்று சொன்னால் யார்? மந்திரம். மந்திரம் சொல்வதற்கு அதிபதி யாருன்னா புதன். மந்திரம், மந்திரம், மந்திரம். எப்போ ஒரு மனிதன் என்ன சொல்கிறாருன்னா புதனுக்குண்டான ஆதிபத்தியம் காற்று. அந்த காற்று என்று சொல்லி வரும்போது மிதுனம் என்பது காற்று. முதல் ஆதிபத்தியம்தான். முதல் ஆதிபத்தியம் என்னவோ அதைத்தான் நம்ம எடுத்துக்கிடணும். ரெண்டாவது ஆதிபத்தியம் அதோடைய சப்ஸ்டியூட்டு. இப்போ கன்னி மண் வீடு, அது அதோட சப்ஸ்டியூட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் புதனுடைய சக்தி வேண்டும் என்று சொன்னால் மந்திரங்கள் முதலில் சொல்லணும். மந்திரங்கள் கண்டிப்பாக சொல்லணும்.
அப்படி மந்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லும்போது என்ன மந்திரம் சொன்னால் புதனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அதாவது வந்து நாராயணனுடைய மந்திரத்தை சொல்லணும். நாராயணனுடைய மந்திரத்தை, கிருஷ்ணனுடைய மந்திரத்தை, கோவிந்தா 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 என்று சொல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய மந்திரங்களை எல்லாம் நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் வேணுமா, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மந்திர பிரயோகம் பண்ணினால், நீங்கள் பண்ணினால் உங்களுக்கு புதனுடைய கடாட்சம் கிடைச்சிரும். புதனுடைய கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தாய்மாமன் வழி உறவு, தாய்மாமனை நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மா கூட பிறந்த தம்பியோ அம்மா கூட பிறந்த அண்ணன் குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் உதவிகரமாக இருக்கணும், உதவிகரமாக இருக்கணும். தாய்மாமன் வந்து நமக்கு உயிருடன் இருந்தால் அவருக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா, வருடம் ஒரு முறை என்ன சொன்னான்னா நல்லது உள்ளதுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா நலம் விசாரித்து வேஷ்டி துண்டுகள் எடுத்து கொடுத்து அவர் என்ன விருப்பப்படுகிறாரோ அந்த விருப்பப்படுகின்ற சாப்பாட்டை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வீட்டுக்கு வர வச்சும் போடலாம். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே ஹோட்டலில் கூட்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வாங்கி கொடுக்கும்போது அப்படி ஒரு திருப்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அடையும் போது, திருப்தி அடையும் போது, அந்த திருப்தி அடையும் போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன் புதனுடைய கடாட்சம் கிடைக்கும். புதன் என்று சொன்னால் உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லி உபஜய காரிய வெற்றிக்கு துணை இருப்பவன். அப்போ எல்லாருக்கும் ஒரு கிஃப்டான ஒரு வேர்டு சொல்கிறேன். ஜோதிடம் படிப்பவர்களும் ஜோதிட அறிவை தெரிந்து வந்து அதன் மூலமாக நமக்கு ஒரு நாலு நல்லது தெரியணும் அப்படின்னா உங்களுடைய இடுப்பில் ரசமணி போடுங்கள். இடுப்பில் ரசமணி போடுங்க. அந்த ரசமணி எப்படி எப்போ போடுறதுன்னு சொல்கிறேன். புதனுடைய நட்சத்திரங்கள் ஓடும்போது, புதனுடைய நட்சத்திரங்கள் ஓடும்போது, ஆயில்யம் ரேவதி கேட்டை நட்சத்திரங்கள் ஓடும்போது, அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது புதன் ஓரையை கணக்கு பண்ணும். அந்த புதன் ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கருப்பு கயிறை கட்டலாம். பெண்கள் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவப்பு கயிறு கட்டணும். ஆண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கருப்பு கயிறு கட்டினா கருப்பு கயிறில் வந்து ரசமணியை கோர்த்து நன்றாக நீங்கள் வந்து இடுப்பில் கெட்டினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய யோகத்தை வந்து நீங்கள் அடையலாம். இந்த புதனுடைய கடாட்சத்தை நாம் பெறுவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து விருத்தி நாம யோகம், பிரீதி நாம யோகம், சிவநாம யோகங்கள் ஓடும்போது பிரீதி, சிவநாம யோகம், அதற்கடுத்து என்ன விருத்தி நாம யோகம் ஓடும்போது புதனுடைய கடாட்சம் வேண்டுபவர்கள் அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா புதன் தான் அதற்கு யோகக்காரன். அந்த புதன் யோகக்காரனாக இருக்கிற காரணத்தினால நாம் பெருமாள் கோவிலில் போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இது என்னது இந்த துளசி மாலை போட்டு ஒரு 1/4 கிலோ பச்சை கற்பூரம் வாங்கி கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்ன ஒரு 24 நிமிஷம் எந்த கோயிலுக்கு போனாலும் 24 நிமிஷம் ஜமனம் போட்டு வந்து பேசாமல் வந்து ஏதாவது ஒரு தூணில் இருந்தால் சாஞ்சி உட்காந்துருங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஜோதிடம் படிப்பவர்களுக்கு கல்வி அறிவு, இந்த இங்கே இதெல்லாம் வந்து பெரிய பெரிய படிப்பு, IAS, IPS, UPSC எழுதுகிறவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் தயவு செய்து உங்களுக்கு கல்வி அறிவு வேண்டும், நாம் அதில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மாமிசம் சாப்பிடாதீங்க. இதில் ஒரு பெரிய இது தாற்பயம் இருக்குது. ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நம்ம ஒரு வேடிங்க சொல்கிறோம்னா, நீங்கள் மாமிசம் சாப்பிடுவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருடைய பிரியமாக இருக்கலாம். அறிவு சார்ந்த விஷயத்திற்கு வந்து உயர்ந்த பதவிகளுக்கும் உயர்ந்த இடத்திற்கும் வர வேண்டும் என்று சொன்னால் அதில் ஆண்டி முதன் அரசன் வரை வந்து என்ன சொல்கிறான்னா அசைவ உணவுகளை புசிக்காமல் மந்திர சித்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன கெட்ட காலம் இருந்தாலும், என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம், என்ன கெட்ட காலம் இருந்தாலும் காலையில் குளித்து முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு பிடித்தமான மந்திரங்களை சொல்லுங்கள். நாராயணனுடைய மந்திரம் சொல்லுங்கள், மகாலட்சுமியுடைய மந்திரம் சொல்லுங்கள், நவகிரக மந்திரம் சொல்லுங்கள். இது உங்களுடைய காரிய வெற்றியை அன்னைக்கு கொடுக்கும். அதனால் ஒரு 2 நாளாக வந்து என்ன சொல்கிறேன்னா பயங்கரமான டைட், இது பயங்கரமான டைட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது அது கால நேரம். அவன் என்ன சொல்கிறான்னா ராகு இருக்கின்ற இடத்தை நம்மளுடைய லாபஸ்தானாதிபதி கடக்க போகும்போது, ஏன்னா அன்றைய வெற்றிக்கு காரணம் நம்மளுடைய லாபஸ்தானாதிபதி. அவர் ரேவதி 2ஆம் பாதத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு உட்காந்துட்டான் கோச்சாரத்தின்படி. சூரியனும் ரேவதி 2ஆம் பாதத்தில். இவங்க என்ன செய்வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்கிட்டு நிற்கான், முட்டிக்கிட்டு நிற்கான், முட்டிக்கிட்டு நிற்கான் அப்படிங்கும்போது ராகுக்கு கொண்டாட்டம் எப்படின்னா வந்து என்ன சார், வா மாப்பிள்ள நீ உள்ளே வந்துட்டியா, ஒன்று 30ஆம் தேதி வரைக்கும் என்ன சொல்கிறான்னா இந்த பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உனக்கு ஏன்படி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பு வச்சு விட்ருவாங்க. அப்போ நம்ம கிரக நிலைகளை தெரிந்து கொண்டு என்ன செய்வோம்னா வந்து சரி இன்றைய நாள் இப்படி தான் இருக்கும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்குண்டான சில ஏற்பாடுகள் பண்ணும்போது நம்ம அதாவது என்ன சொல்கிறேன்னா சாஸ்திரத்தில் ஒரு வழி சொல்லியிருக்கான், வள்ளுவரே சொல்லியிருக்கார், தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அப்போ நேற்று வந்து என்ன சொல்கிறான்னா முந்தானத்தை சமாளிச்சாச்சு. நேற்று வந்து என்ன சொன்ன நில் பேலன்ஸ்.
நில் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது 6 மணிக்குள்ளே தேவையானதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் ஆகணும். வீட்டில் போய் நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க? ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் என்ன சொன்னால் நம்ம வீடு நம்ம தானே பராமரிக்கணும். அப்பங்கும்போது அதுக்குன்னு ஒரு நண்பர் காசு இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்குது சார், வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு விஷயம். இன்றைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா அதே நிலை தான், அதே நிலை தான்னா ரெண்டாவது பொண்ணு சம்பளம் வாங்கி இப்போ தான் அனுப்பிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மந்திரம் சொன்னால் உங்களுக்கு இந்த வழி தான் வரும்னு கிடையாது, அது எந்த வழி வேணாலும் வரும். அதனால் புதனை வந்து நீங்கள் வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள், சொல்லிகிட்டே இருங்க. அவர் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன செஞ்சிருவார்னா நமக்கு பண வருவாயை கண்டிப்பாக கொடுப்பார். என்ன காரணம்னா அவருடைய நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடத்த பாருங்கள். கடகம், அதுக்கடுத்து விருச்சிகம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி, அங்கே வந்து என்ன சார் மீனம். அப்போ கடகத்தில் யார் உச்சமாகிறா? பெரும் பணக்காரன் குரு. அதற்கடுத்து விருச்சிகத்தில் யார் உச்சம்? கேது உச்சம். மீனத்தில் யார் உச்சம்? சுக்கிரன் உச்சம். அப்போ இந்த மூணு நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி 3 நட்சத்திரங்கள் வரும்போது நாம் பெருமாள் கோவில் சென்று நீட்டாக துளசி மாலை போட்டு ஒரு 100 கிராம் பச்சைக்கற்பூரம் மட்டும் வாங்கி கொடுத்தாலே புதனுடைய பேராற்றலை நாம் பெற்றுவிடலாம். ரெண்டாவது, இடுப்பில் கண்டிப்பாக ரசமணி கட்டணும். அது வந்து உங்களுடைய இரத்த சர்க்குலேஷனை வந்து சர்ப்ளஸ்னாக வந்துடும் சார். நான்லாம் ரசமணி கட்டி வந்து ஒரு 15 வருஷமாக என் இடுப்பில் ரசமணி, எங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு ரசமணி கட்டி விட்டுருவேன். ஏன்னா குழந்தைகளை வந்து தீய வழியில் போக விடாது. புதன் தானே காதலிக்கு அதிபதி. அப்போ புதனையே நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா என்ன செய்யும்? அந்த மாதிரி லெவலுக்கு போக விடாது. அறிவை கொடுத்துரும், தெளிவை கொடுத்துரும். அப்போ அறிவாளி யார்? ஒரு ஜாதகத்தோடைய அறிவாளி யாருன்னா புதன் தான். அவனை பிடிக்க மாட்டேங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது மாமிசம் சாப்பிடக்கூடாது, பெருமாளை வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ என்ன செய்யணும்னா பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு 1/4 கிலோ பச்சைக்கற்பூரமோ 100 கிராம் பச்சைக்கற்பூரமோ வாங்கி வந்து கொடுத்தாச்சுனாலே புதனுடைய பேராற்றலை பெற்றுவிடலாம். அதற்கடுத்து உங்களுக்கு ரொம்ப இப்போ உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த +2ல் நல்லா மார்க் எடுக்கணும், எஸ்எல்சியில் நல்லா மார்க் எடுக்கணும், ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போய் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பிள்ளைகள் படுக்கின்ற அறையில் தலைமாட்டில் 100 மில்லி தண்ணீர் வைத்து அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரசமணியை உள்ளே போட்டுறணும். ரசமணியை உள்ளே போட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே அந்த ரசமணியை எடுத்துட்டு அந்த தண்ணீரை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால், அந்த தண்ணீரை வந்து குழந்தைகளுக்கு அண்ணாக வந்து கொடுத்தால் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்வி அறிவில் கல்வியில் தடைகள், கல்வி அறிவில் தடைகள், இந்த 1 மார்க்கில் போகுது, 2 மார்க்கில் போகுது, 3 மார்க்கில் போச்சு, நானும் பல தடவை எழுதி பார்த்துட்டேன், எனக்கு அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவே முடியல அப்படிங்கிற தோஷத்தை இடுப்பில் ரசமணி கெட்டுவதாலும், ரசமணியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னா தலைமாட்டில் தண்ணி வச்சு அதில் ரசமணியை உள்ளே போட்டு என்ன சொல்கிறான்னா மறுநாள் காலையில் ரெகுலராக அந்த தண்ணியை குடிக்கலாம். நம்ம பாட்டுக்கு ரெகுலராக குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அறிவை சேர்ப்பதற்கு, அறிவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணத்தை தேய்ச்சி அதிகமாக சேர்த்தா தான் தீமை, அறிவை அதிகமாக சேர்த்தால் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய தீமையெல்லாம் வரப்போகிறது கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் புதனின் பேராற்றலை பெறுவதற்கு வருடம் ஒரு முறை திருப்பதி போயிட்டு வாங்க. வருடம் ஒரு முறை திருப்பதி போயிட்டு வாங்க. மாதத்தில் மூன்று யோகங்கள் வரும். சிவநாம யோகம், பிரீதி நாம யோகம், விருத்தி நாம யோகம் வரும். இந்த 3 யோகங்கள் வருவதை உங்களுடைய பஞ்சாங்கத்தில் பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து பெருமாள் கோயிலுக்கு வழிபாடு பண்ண போனீர்கள் என்று சொன்னால் புதனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். காதலில் வெற்றி பெற வேண்டுமா? காதலில் வெற்றி பெற வேண்டுமா? அது வந்து என்ன சொல்கிறேன்னா காதலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண தெரியாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. பிரீதி நாம யோகம், சிவநாம யோகம், விருத்தி நாம யோகத்தில் போய் பெருமாள் வந்து தம்பதி சகிதமாக இருக்கின்ற கோயிலுக்கு போங்க. தம்பதி சகிதமாக இருக்கும், தனி பெருமாள் இருக்கிற இது வேண்டாம். பெருமாள் தம்பதி சகிதமாக எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அங்கே போய் வந்து இந்த 3 நாம யோகங்கள் வருகின்ற போது துளசி மாலை வாங்கி போட்டு பச்சைக்கற்பூரம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, உங்கள் காதல் சக்ஸஸ் ஆயிரும், உறுதியாக சக்ஸஸ் ஆயிரும். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா புதனை சக்ஸஸ் பண்ணுவதற்கு இந்த 3 யோகங்களை பிடிக்கலாம். அதற்கடுத்து பெரும் பணக்காரர் ஆகுவதற்கு என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பேசுவோம். சிறு பணக்காரர் ஆவதற்கு அடுத்த வீடியோவில் எந்த யோகத்தை பிடிக்கணும்னு பேசுவோம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த புதனுடைய மந்திரத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓம் ஷம் ஷா, ஓம் சம் அம் சீம், ஓம் ஷம் அம் சீம் புத தேவாய நமக. ஓம் ஷம், இந்த ஷா பெர்னாட் ஷா அப்படின்னு வரும் இல்லையா, அந்த ஷம், ஓம் சம் அம் சீம் புத தேவாய நமக. இதை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக 108 தடவை வந்து பாராயணம் பண்ணுகின்றானோ அவனுக்கு அறிவின் மேல் அறிவு வரும், தெளிவு வரும். அவனுடைய வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவி வரும். புதனை வந்து நீங்கள் கைக்குள்ளே வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னாலா நல்ல நட்பு வரும், உதவி செய்கின்ற நட்பு வரும், நல்ல காதல் வரும், நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை வரும், பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். உங்களுக்கு அறிவு இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அந்த அறிவை வைத்து என்ன சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து என்ன செய்ய, நான் விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்தேன். சரி, என்னுடைய யோகத்தை யாருக்கு நான் கொடுத்தேன்? என் 3 பிள்ளைகளுக்கு தான் கொடுத்தேன், வேறு யாருக்கும் கொடுக்கல. எனக்கு நல்ல வந்து தெளிவான சிந்தனை உண்டு, அறிவு உண்டு. என்ன காரணம்னா, நான் விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்த காரணத்தினால் எனக்கு புதன் யோகக்காரன். எனக்கு அவர் வாக்கில் போய் உட்கார்ந்துருக்கார். என்னுடைய லக்கணத்துக்கு 9 கூடிய பாக்கியவான் 2ஆம் இடத்தில் உட்கார்ந்து 5 கூடையவன் சாரம் வாங்கிட்டார். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா என்ன சொல்கிறேன்னா, அதில் இருக்கிற தப்பை கண்டுபிடிச்சு என்ன செய்வேன் சொல்லுவேன். ஆனால் கச்சப்பச்ச கச்சப்பச்ச அம்மா சில நேரங்கள் என்ன செய்ய, ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா, ஒரு தவறை கண்டுபிடிச்சாச்சுன்னா, நீ நேற்று வரைக்கும் வந்து நொண்டிக்காலோடு நடந்திருக்க, ஏன்னா உனக்கு நொண்டிக்கால் நடந்திருக்க, இப்போ இதை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எவனுமே கேட்கறது கிடையாது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, பாப்பா உனக்கு போய் ஜாதகம் என்னத்தை பார்த்து என்ன செய்யும், ஒன்று மூளையோடு வந்து கிரகிக்கணும். ஒரு சாஃப்ட்வேரில் போடும்போது நீங்கள் திருக்கணிதத்தில் போட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை நீங்கள் தோற்று தான் போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இதை வந்து என்ன சொன்னான்னா, இதுக்கு இப்படி கிராமத்தில் சொல்லுவான், 100 பேர் கோமணம் கட்டி இருக்கிற ஒரு ஊரில் ஒரு வேஷ்டி கட்டின ஆம்பளையை பார்த்தா 100 பேரும் பார்த்து சிரிக்கத்தான் செய்வான். நீ சிரிச்சுக்கிட்டே போ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் ஒரு புள்ளி மாறினாலும் ஜோதிடம் வந்து மாறிடும். அதனால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, இன்னும் சில 10 பேர் எடுத்தோம்னா ஒருத்தன் கிறுக்கனாத்தான் ஜோசியம் பார்க்க வரான். என்ன செய்ய? நானும் சொல்கிறேன்ப்பா, கொஞ்ச நேரம் கேட்டு அமைதியாக கிரகிச்ச பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சொல்கிறத முதல்ல என்னை நீ முழுமையாக அறிவதற்கு முன்னாடியே உன்னுடைய திறமையை காட்டாத. அவன் சொன்ன மாதிரி ஒருத்தனுக்கு கன்னி ராசி சித்திரை நட்சத்திரமா, கன்னி ராசி துலா துலாம் ராசியாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் கண்டுபிடிச்சது கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம். அவன் நான் துலா ராசி சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறான். அப்போ அவனுக்கு கல்யாணம் நடக்கலை. கன்னிராசி சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் கூட்டிட்டு நாள் ஓடி போயிடுவான். சாரி, கன்னிராசி துலாம் ராசி சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் அவனால் இருக்க முடியாது. அவன் கூட்டிட்டுனாலும் கல்யாணம் முடிச்சு போயிட்டு போயிடுவான். கன்னிராசி சித்திரை நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால உனக்கு மூளையிலேயே கன்னி ராசியில் தானே சுக்கிரன் நீசமாகிறார். வேறு எங்கே உனக்கு கல்யாணம் நடக்கும்? எப்படி நடக்கும்? அப்போ நம்ம சிந்தனை பண்ணணும். நாம் வந்து ஒப்பீடு என்பது எப்படி பண்ணணும்? நம்ம ஜாதகத்தை அப்ளை பண்ணுறாங்க ஒருத்தன், நீ உன்னோடு ஒட்டிப்பார், ஒட்டி பார்க்காம எவனா ஒருத்தன் சொன்னான், அவன் சொன்னான், அவன் சொன்னான், நீ என்ன சொன்னாலும் உனக்கு விதி விலக்கு அதை வந்து செய்ய, அதை வந்து ஒரு பார்க்கும். நானும் அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, நம்ம கண்டு எதுவும் தவறு பண்ணியிருக்குமோ அந்த ஜாதகத்தை திருப்பி போட்டு பார்த்து, அதாவது 7 நிமிஷம் வித்தியாசத்தில் எப்படி வேணாலும் பார்க்கலாம். முன்ன 7 நிமிஷம் தள்ளி போடு, பின்ன 7 நிமிஷம் தள்ளி போடு. கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா அவன் பிறந்த லக்கணம் கரெக்டாக விழுந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதோ ஒருத்தர் மேனுவலில் வந்து ஒரு சின்ன தவறு பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த நபருக்கு வந்து பொறுக்க முடியல. 8ல் சந்திரன் இருக்கிறவன் என்ன செய்வான்? கும்ப லக்கணத்திற்கு 8ல் சந்திரன் இருக்கிறவன் என்ன செய்வான்? அவனுக்கு படபடப்பு அதிகம், டென்ஷன் அதிகம். நீங்கள் சோசியம் மட்டும் சொல்லுங்கள். ஏன் ஜோசியம் சொல்கிற ஜோசியமே என்னது? உன்னுடைய லக்கணம் ராசிகள் சரிதானா என்று பார்த்து அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகணும். உடனே கமர்ஷியலாக பார்க்குறதுக்கு இதனை புரோட்டானா 4 பிச்சை எடுத்து போட்டு சால்னா ஊற்றி சாப்பிடுன்னு வச்சிடலாம். இது அப்படி கிடையாது. அதனால் பொறுமை காக்க பழகுங்கள். நிறையா விஷயங்கள் வந்து இந்த மண்டக்குள்ளே கிடக்கு, பேசுவேன். அதே மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி நல்ல மனுஷன் கிடையாது. புரியலைன்னா என்ன மாதிரி கெட்ட மனுஷன் யாருமே கிடையாது. காரணம் வந்து சொன்னேன், எனக்கு பொருளாதாரம், ஆட பொருளாதாரம் போனால் போகுதுப்பா, அதுக்காக என்ன பண்ண முடியும்? 1000 ரூபாய்க்கு அவனை போய் கெஞ்சிகிட்டு இருக்க சொல்கிறீங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. அவனுடைய கர்ம வினை அது அப்படின்ட்டு ஜோதிடர் என்ன செய்வார்? பேசாமல் போயிடுவார். அதனால் புதனுடைய பேராற்றலை பெறுவதற்கு எப்பயுமே நல்ல பச்சை கர்ச்சிப்பு வந்து கையில் வச்சுக்கிடுங்க. பச்சை கர்ச்சிப்பு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி சின்ன ஒரு மோதிரம் வந்து என்ன சொன்னான்னா சுண்டு விரலில் பச்சை கலர் இது போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் புதனுடைய பேராற்றலை பெறலாம். உங்கள் குழந்தை குட்டிகள்லாம் நல்லாயிருக்கும். உங்களுடைய கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, உலகத்திலே சிறந்த ஒரு மந்திரம் ஓம் நமோ நாராயணாயனம், ஓம் நமோ நாராயணாயனம். இதை சொல்லிக்கிட்டே இருங்க. புதன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடம் காலபுருஷனுடைய 6ஆம் இடம் நமக்கு எத்தனாம் இடமாக வருதான்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி, புதனே கல்வியின் அறிவின் பொக்கிஷம், அவன் பெருமாள் அம்சம். அதனால் பெருமாளை பிடியுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.